நானே ஒடே தானே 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 நானே.
ஏ தன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தனே தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
குற்றாலத்து ஆத்தா குற்றாலத்து ஆத்தா குற்றாலத்து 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 தண்ணியிலே குளிக்கிறாளே மாறி, அவ குற்றாலத்து தண்ணியிலே குளிக்கிறாளே மாறி, அவ இருக்கங்கோடிக்காரி, அவ கங்காதீத்தா ஆத்தா கங்காதீத்த வேணே நீ கலங்கிறாளே காலே.
ஏ தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே ஏ தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
குற்றாலத்து தண்ணியிலே குளிக்கிறாளே மாறி, அவ சாந்த ரூபக்காரி, அவ மஞ்ச முகக்காரி, அவ அஞ்சு சொடக்காரி, அவ அழகு முத்து மாரி, அவ குற்றாலத்து ஆத்தா குற்றாலத்து தண்ணியிலே குளிக்கிறாளே மாறி, அவ கங்கா தீத்தா ஆத்தா கங்கா தீத்தா வேணுமினே கலங்கிறாளே காலே.
ஏ தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே ஏ தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
மஞ்சப்பட்டு ஆத்தா மஞ்சப்பட்டு கட்டி கட்டி சிரிக்கிறாளே மாறி, அவன் மஞ்சப்பட்டு கட்டி கட்டி ஆடுறாளே மாறி, அவன் சிவப்பு பட்டு ஆத்தா சிவப்பு பட்டு வேணேமின்னு சினுங்கிறாளே காலே.
ஒரே தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே ஏ தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
மஞ்சப்பட்டு வேணேமின்னு ஆடுறாளே மாறி, அவ இருக்கங்கோடிக்காரி, அவ சிவப்பு பட்டு ஆத்தா சிவப்பு பட்டு வேணேமின்னு சினுங்கிறாளே காலே.
ஒரே தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே ஏ தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஒரு கொட்டா கருகமணி ஒதுங்கிற மாறி, அவன் ஒரு கொட்டா ஆத்தா ஒரு கொட்டா கருகமணி போதுங்கிற மாறி, அவ பெருக்கங்கோடிக்காரி, அவ அஞ்சு சடக்காரி, அவ ஆயிரங்கண் மாறி, அவ ஒரு கொட்டா கருகமணி போதுங்கிற மாறி, அவ இருக்கங்கோடி மாறி, அது ஊசி போட்டு ஆத்தா ஊசி போட்டு கோர்க்கறதுக்கு கணாங்கு ஆகாலே.
ஏ தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே ஏ தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஒரு கொட்டாங்கருகமணி போதுங்கிற மாறி, இருக்கங்கோடிக்காரி, அது போட்டு ஆத்தாளுக்கு ஊசி போட்டு கோர்ப்பதற்கு காணாதுங்காலே.
ஒரே தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே ஏ தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அவ பச்சை மஞ்ச ஆத்தா பச்சை மஞ்ச பச்சை மஞ்ச பச்சை மஞ்ச கேட்டுக்கிட்டே ஆடுறாளே மாறி, அவ இருக்கங்கோடி மாறி, அவ கொச்சி மஞ்ச ஆத்தா கொச்சி மஞ்ச வேணும் கொணட்டுறாளே காலே.
ஒரே தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே, ஏ தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அவ ரெண்டு கொட்டாங்கருகமணி போதுங்கிற மாறி, அவ சாந்த ரூபக்காரி. அது ரெண்டு மடிப்புக்கு ஆத்தா ரெண்டு மடிப்புக்கு அவ ரெண்டு மடிப்புக்கு பத்தாதுன்னு சொல்லுகிறாளே காளி.
கூரை சேலை கட்டிக்கிட்டு இருக்கிறாள மாறி, அவ இருக்கங்குடி காரி.
ஆமா.
ஏ எங்கே காளி அம்மா, அவ காஞ்சிப்பட்டு ஆத்தா காஞ்சிப்பட்டு வேணுமென்னு கலங்குறாளங்காளி.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே, ஒரு தானே நன்னே நானே, அவ தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே, ஏ தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அவ மூணு கொட்டாங்கருகு மணி போதுங்கிற மாறி, அத்தா மூணு கொட்டான் ஆத்தா மூணு கொட்டா மூணு கொட்டா மூணு கொட்டாங்கருகு மணி போதுங்கிற மாறி, அவ இருக்கங்கோடிக்காரி. அதுல முத்து மணி ஆத்தாளுக்கு முத்து மணி தொங்கணும்னு சொல்லுகிறாளே காளி.
ஏ தங்கத்தால வைரத்தாலி வேணுமென்னா மாறி, அவ இருக்கங்குடி காளி. ஏ எங்கே காளி அம்மா, வைரத்தால ஆத்தா வைரத்தால வேணுமென்னு கேக்குறாளங்காளி.
நாலு கொட்டாங்கருகு மணி போதுங்கிற மாறி, அவ ஈராத்துக்காரி, அவ எங்க முத்து மாரி. அவ நாலு கொட்டான் ஆத்தா நாலு கொட்டாங்கருகு.